தமிழ் சினிமாவில் தனது சிறு வயது முதல் நடிக்க தொடங்கியவர் சிம்பு. நடிப்பு மட்டுமின்றி இயக்குனர், இசையமைப்பாளர், பின்னணி பாடகர் என பன்முக திறமை கொண்டவராக வலம் வருகிறார். இந்நிலையில் மன்மதன் படத்தில் நடித்த சந்தானம் நாளை ரீ ரிலீஸ் ஆக உள்ள தளபதி விஜயின் சச்சின், சத்யராஜின் இங்கிலீஷ்காரன், பரத்தின் பிப்ரவரி 14, எஸ்.ஜே. சூர்யாவின் அன்பே ஆருயிரே, ஜெயம் ரவியின் இதய திருடன், அஜித் குமாரின் கிரீடம், பில்லா, சிம்புவின் வல்லவன், சிலம்பாட்டம், வாலு, வானம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். சந்தானம் மற்றும் சிம்புவின் காம்பினேஷன் எப்போதுமே ரசிகர்களை சிரிக்க வைத்து வந்த நிலையில் மதகஜ ராஜா படத்தின் வெற்றிக்கு பிறகு மீண்டும் பலரும் சந்தானத்தை காமெடி நடிகராக நடிக்க வைக்க வேண்டும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிம்பு படத்தில் அவர் காமெடியனாக நடிக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விஜய் டிவியில் லொல்லு சபாவில் நடித்து வந்த சந்தானம் மன்மதன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக அறிமுகமான நிலையில் சிம்புவுடன் இணைந்து பல படங்களில் காமெடியனாக நடித்துள்ளார். நம்பர் 1 காமெடி நடிகராக மாறிய சந்தானம் ஒரு கட்டத்துக்கு மேல் இனிமேல் இப்படிதான் என ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தார். அவர் நடிப்பில் வெளியான படங்களில் தில்லுக்கு துட்டு படம் மிகப்பெரிய வெற்றி படங்களாக மாறியுள்ளன. டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் வரும் மே 16ஆம் தேதி திரைக்கு வர காத்திருக்கிறது. இந்நிலையில் பார்க்கிங் படத்தின் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணா இயக்கத்தில் அடுத்ததாக சிம்பு நடிக்க உள்ளார். அந்த படத்தில் சந்தானத்தை எப்படியாவது காமெடி நடிகராக கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சிகள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் அந்த படத்தில் நடிக்க சந்தானம் அதிகபட்சமாக 12 கோடி வரை சம்பளம் கேட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சந்தானம் ஹீரோவாக நடித்து வந்த படங்கள் தொடர்ந்து சொதப்பி வந்த நிலையில் அவரது மார்க்கெட் சற்றே சரிவை சந்தித்திருந்த நிலையில் இந்த ஆண்டு விஷால் நடிப்பில் வெளியான மதகஜ ராஜா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற நிலையில் மீண்டும் சந்தானத்தின் மார்க்கெட் உயர்ந்திருப்பதாக கூறுகின்றனர். சிம்பு ஒரு படத்துக்கு 35 கோடி வரை சம்பளம் வாங்கி வரும் நிலையில் சந்தானம் 12 கோடி ரூபாய் கேட்பதில் எந்த தவறும் இல்லை என்கின்றனர். அறிமுகப்படுத்திய நடிகர் படத்தில் காமெடி நடிகராக நடிக்க இத்தனை கோடி சம்பளம் கேட்கலாமா என்கிற கேள்விகள் சினிமா வட்டாரத்தில் எழுந்துள்ளன. சிம்புவுக்கு மிகப்பெரிய வெற்றி வேண்டும் என்கிற நிலையில் சந்தானம் கேட்கும் தொகையை கொடுத்து கண்டிப்பாக அவரை புக் பண்ணி விடுவார்கள் என்றும் பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்த படத்தின் ஆரம்பகட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் விரைவில் படப்பிடிப்பு தொடங்கும் என்றும் இந்த படத்தின் நாயகிகளாக மமிதா பைஜு மற்றும் கயாடு லோஹர் நடிக்க இருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. இந்த நிலையில் இந்த படத்தில் சந்தானம் ஒரு முக்கிய கேரக்டர் நடிக்க இருப்பதாக ஏற்கனவே கூறப்பட்ட நிலையில் தற்போது இந்த படத்தில் நடிக்க அவருக்கு 7 கோடி ரூபாய் சம்பளம் என்றும் கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.